வாரா உஷா உஷாரு மேல பாடுறா. ஒரே தக்கை வாப்பாட்டா தக்கை தேவகியை பாதாள சிறையில் அடைத்திருக்கிறார். என்ன இது சத்தம்? ஒரு காலத்துல இது பிரசவ வாடாகத்தான் இருந்தது. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த அழகான நேரத்திலே ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற வள்ளுவர் வாக்கு கிணங்க கொடுக்க வேண்டும். அன்பு படைத்த அன்பு உள்ளம் மணி வாத்தியார், சுரேஷ் ஆர்கே, ஆனந்த் உடையார், தினேஷ் மாஸ்டர், அருமை உள்ளம் கொண்ட விக்கி மாமாவை, என்ன இல்லை எங்க மாமாவை, விக்கி மாமாவை I love you Ramapuram அன்பு உள்ளம் கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எனக்காக ரூபாய் ரெண்டு மூணு ஐநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய மணி, சுரேஷ், ஆனந்த், தினேஷ் அனைத்து உள்ளங்களுக்கும் கலைக்குழுவின் சார்பாக, அடியன் எனது சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். நீங்க போய் வரலாம், டீ சாப்பிட்டு நாங்கள் நாடகம் நடத்தலாம். ஐயா ஐயா,
ஏய், என்னடாச்சு? இருவரும் எப்படி இருக்கிறார்கள்? என் தங்கையும் மாப்பிள்ளையும்.
ஆபத்து வந்து விட்டது.
என்ன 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 என்ன
தேங்காய் எண்ணெய், மல்லாட்டெண்ணெய், வேப்பெண்ணெய்.
என்னடா என்ன விஷயம் வேணான்னு
என்ன எதிரி பிறந்து விட்டா?
எதிரி பிறந்து விட்டானா?
உன் தங்கை வயிற்றிலே முதல் குழந்தையானது பிறந்திருக்கிறது.
ஆ, முதல் குழந்தை பிறந்து விட்டதா?
ஆ, புறப்படு பாதாள சிறை.
எனக்கு அம்மா பிறந்துட்டானா? சந்திக்கிறேன்.
ஏய் தேவகி, தேவகி,
அந்த குழந்தை கைப்பற்றி வருகிறேன். தேவகி,
தங்கா, குழந்தை அழுதா, அப்பா பாடுடா. சிரிக்குது பார், நம்மள சாவடிக்க போறது சிரிக்குது அது.
குள்ள நரி குட்டி போட்டுக்குதாங்க.
கொள்ள நேரியா? பாதாள சிறையில எப்படி வந்திருக்கும் கொள்ள நேரி?
டேய் தேவகி,
என்னண்டவா என்னண்டவா?
கம்சா,
அண்ணா
வா இப்படி.
இங்க எதுவுமே நடக்கல.
என்னண்ணா?
என்ன குழந்தை சத்தம் கேட்கிறதா? இங்கு
குழந்தையா?
எதுவுமே நடக்க குழந்தையா
எங்களுடைய செவிக்கு குழந்தையுடைய சத்தம் கேட்கவில்லையே.
கேட்கவில்லையே.
கேட்கவில்லையா?
ஆமா அண்ணா.
ஏய் என்னண்டவா?
நீ தனிமையில வா, நீ தனிமையில வா.
அண்ணன் கூப்பிடுறாரு பாரு, வா வாடா. என்னடா
இதோ பாருங்கள் அண்ணா, என்னுடைய கரத்தில் ஒன்றும் கிடையாது.
டேய் என்னடா சும்மானா சொல்லிருக்கிறேன், வாடா.
இவன் ஏதோ ஏதோ உளறிக் கொண்டிருக்கின்றான்.
என் தங்கையின் கருத்த குழந்தையே இல்லடா.
சத்தியமா உளுமுலையால என் வாயில பீ வராது.
அட பாவி, அட வாதி வாதி தூக்கி போவா.
அண்ணா
நாட்டில் நல்லவளா சா வருது. இந்த கம்மியாடி எப்போ வரும்னு
இங்க பாருங்க அண்ணா.
உங்க
தெரியல.
சந்தேகப்பட்டு விட்டேனம்மா.
பதினாறு பேரை தூக்கிட்டு தான் நான் போவேன், இவ்வளவு சீக்கிரம் போக மாட்டேன்.
அண்ணா, இவன் மீது சத்தியமாக சொல்கின்றேன், அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை.
கிடையாது கிடையாது, சத்தியமா கிடையாது.
இல்லையே, அம்மா நான் பயந்தே போய் விட்டேம்மா.
உங்களுக்கு எதற்காக பயம்? வேண்டாம் அண்ணா,
பயம் வந்து விட்டது. சரி, குழந்தை இல்லடா, வாடா பார்க்கலாம்.
சரி சரி ஐயா, இந்நாட்டுக்கு மன்னர் நீங்கள், உனக்கு வணக்கம் செலுத்தக்கூடியவர்.
சென்று வாருங்கள்.
பின்னாடி என்னவ மறைக்கிறாரு? என்னது அது?
இருடா இருடா டேய், நான் புறப்படும் நேரத்தில் மீண்டும் குழந்தை ஓசை கேட்கிறதே.
என்னண்டவா? என்னம்மா ஒண்ணுக்கு வருதா?
டேய்
எதுவுமே இல்லைடா.
மறுக்க சொல்லு.
என்னண்டவா?
ஏன்டா குழந்தை அழுது? டேய், என்னடா என் தங்கை மீது மீண்டும் மீண்டும் சந்தேகப்படுகிறாயே?
கம்முன்னு பாடு, யாரா எனக்கு டென்ஷன் படுத்துற?
எங்கடா வச்சிருக்கா குழந்தை?
அவனா என்னடா வாடா? இந்த கையை நீட்டு, அந்த கையை நீட்டு.
டேய், இந்த கை நீட்டு, இந்த கை நீட்டு.
எங்க யாரும் கொடுக்குறா?
இல்ல இல்ல, எதுவுமே இல்லை, போங்க. எதுவுமே இல்லை, போங்க.
டேய், சந்தேகம் பயந்து விட்டா வர போலக்கலாம். அந்த குழந்தை இங்கு தானே எங்கே இருக்கிறது?
தங்கச்சி பார்த்து கொடுக்குறா பாரு. கண்ணா
அண்ணா அண்ணா
இந்த அண்ணன் முகத்தை பார்த்து சொல்ல, உன் கரத்தில் குழந்தை இல்லையோ?
அண்ணா, சத்தியமாக என்னுடைய கரத்தில் குழந்தை கிடைக்காது அண்ணா.
அண்ணாட போ, போ அண்ணாட போ. நான் என்ன பைத்தியக்காரனா ஆக்குறீங்க? என்னடா வா? ஏய் என்னடா வாடா? என்னடா வெள்ளத்தாடியா
இல்லடா டேய்,
வணங்க.
வாடா, லவடி கம்பால் வாடா.
டேய், ரெண்டு கை நீட்டுறா, அந்த கை நீட்டுறா.
ரெண்டு கையை நீட்டு நீட்டு.
டேய்,
இதுவா ரெண்டு கை நீட்டா, ரெண்டு கைய.
ரெண்டு கை நீட்டுறா. டேய்,
ஆ
அடடா பாய்கடே,
ஐயோ
என்ன கோயில மாதிரி கட்டானுங்க.
விட்டானே.
அண்ணா
ஐயோ ஐயோ,
ஏய் கிழமை நல்ல வேலைக்காரன் தான். ஏய் வானா வானான்னு சொல்லிட்டு
கிழவனே தாயே பார்த்தாயா?
அண்ணா
பையன் மட்டும் உன்னை எட்டு போய் நான் படுத்துக்கிறாம்மா.
அண்ணா, அது பச்சிளம் குழந்தை அண்ணா.
டேய் தொட்டாதடா, நீ தொட்டாலே பயமா இருக்கு.
அழாதே, அந்த குழந்தையால் எனக்கு மரணம்.
ஐயோ ஐயோ அட பாவி, ஐயோ
டேய்,
செல்லா சேட்டா சேட்டா
ஐயோ அட பாவி.
அழாத.
அடிக்கிறான். அழாத, இந்த பாட்டி குழந்தைக்கு புட்டி பால் கொடுத்துக்கிற சட்டுக்குள்ள தூங்க கம்முனு. இந்த பாரு.
ஏய்,
அப்பா பாடு.
குழந்தையை விட்டு விடுடா அண்ணா. இது பச்சிளம் குழந்தை அண்ணா. இந்த குழந்தையா உங்களை கொல்ல போகின்றது.
ஐயா,
வேண்டாம் அண்ணா, விட்டு விடுங்கள் அண்ணா.
எட்டாவது குழந்தையால் கட்டாய மரணம்.
ஐயா, எட்டாவது குழந்தை உங்களுக்கு மரணம். இதில் முதல் குழந்தை இதை விட்டு விடுங்க ஐயா.
ஏய், இங்குதான் சிந்திக்க வேண்டும்.
முதல் குழந்தையா? வணங்கு.
எட்டு இதழ் கொண்ட ஒரு தாமரை மலர் இருக்கிறது.
தாமரை மலர் மலர்கிறது.
தடாகத்தில் என்னடா பகவான் தடாகத்திலே பூத்து குலுங்குகிறது.
ஆமாடா,
முதலாக விடுகின்ற இதழானது கீழே உணர்ந்த பிறகு அந்த எட்டாவது இதழ் எதுவென்று கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிக்க முடியாது. ஆகையா எந்த குழந்தைய எப்படி எப்படி தெரியும்?
தேவகி உங்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சி செய்தாலும் செய்வான்.
உண்மைதாண்டா,
அண்ணா,
இந்த குழந்தையை உயிரோடு விட்டா மீண்டும் குழந்தை பெற்றுக் கொள்ள மாட்டார்கள்.
டேய், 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 வேணாம், டேய், வேணாம், டேய். டேய், விட்டு விடுங்கடா.
உண்மைதானே?
எங்கேயாவது சென்று எட்டாவது குழந்தையை பெற்றெடுத்தால் கட்டாய மரணம்.
ஐயோ
கொடு
அண்ணா, என்னுடைய வார்த்தை நம்பாதீங்க அண்ணா.
குழந்தைய கொடு என்னடா
அண்ணா, என் குழந்தையா உங்களுக்கு வரணும் இருக்காது அண்ணா. என்னுடைய வார்த்தை
நம்மள
கொடுக்க முடியுமா முடியாது?
நம்புங்க.
தாலியார்த்த பையன் நான்.
என்னால் தர முடியாது.
ஏய்,
வேண்டாம் அண்ணா.
திடவா திடவா
ஐயோ.
விட்டிடவா, நான் செத்து மடிந்திடவா.
சித்தவை விட்டு சித்தவை கொண்டு பசங்க கொண்டு பாவம் என்று
திடவா திடவா.
மாமனா மாமன் மாமனா மயில்.
அடடே,
என் தங்கையின் வயிற்றில் பிறந்த இந்த குழந்தை என்ன பார்த்து
மாமான்னு சொல்லுவாடா.
எத்தனையோ குழந்தை இல்லை என்று தெய்வத்திடத்திலே முறையிடுகிறார்கள்.
ஆமாடே,
அழகான குழந்தைங்க கொடுத்துற நானே எடுத்துமே வாழ்த்துக்கிறான்.
நீ வளர்த்துக்கிறியா?
மடையினே, இந்த குழந்தையால் மரணம் என்று சொல்லிவிட்டார்.
இந்த குழந்தையை உயிரோடு விடக்கூடாது. இப்பொழுதே
என் கரத்தால்.
வெட்டி வீசி விடுகிற எல்லா கத்திய.